திருவாழ்க திருவேதுணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து மீனத்தில் உள்ள பூரட்டாதி நாலாம் பாதத்திற்கு சனி பெயர்ச்சியாக உள்ளார். இதுவே இந்த வருடத்தின் சனி பெயர்ச்சியாக சொல்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் அவர் இந்த ராசியிலே சஞ்சரிக்க இருக்கிறார். சனியானவர் சூரியனை சுற்றி வரக்கூடிய ஒளிவட்ட கிரகத்தில் கடைசி கிரகமாகும். அதனால தான் அவருக்கு ஒரு ராசியை கடக்க இரண்டரை வருடம், ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வர முப்பது வருடம் என்ற அதிக கால அளவை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கோச்சார சஞ்சார கிரகமாகும். ஆகவே இந்த சனியானவர் மீனத்தில் பெயர்ச்சியாவதால் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன தாக்கங்களை தரப்போகிறார் என்பதை நாம் இது பார்க்க இருக்கிறோம். சனியானவர் மிகவும் நேர்மையானவர், நீதிமான், கடின உழைப்புக்கு பேர் போனவர். அதனால தான் அவர் பார்த்தீர்கள் என்றால் தராசு சின்னத்தில் உள்ள துலாம் ராசியில் அவர் உச்சமடைகிறார். சனி என்பது ஒரு கர்ம கிரகம். அது இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு இயக்கமும் இல்லை எனலாம். ஆகவே இந்த சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் நமக்கு வந்து பிரச்சனையை கொடுக்குமோ என்று அதிக அன்பர்கள் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கான பயம் தேவையில்லை. நமக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாம் தங்கத்தை புடம் போடுவது போல நம்மை சுற்றியுள்ளவர்களை அடையாளம் காட்டவும், நமக்கு அதிகம் ஆதரவாக இருப்பவர்கள் யாரென காட்டவும், நம்மை நாம் இனி யாரை நம்பி அவர்களோடு பழகலாம் என்பதை காட்டி கொடுக்கிற கிரகங்கள் தான் இவை. அதாவது இவர்கள் பிரச்சனைகள் கொடுக்கும்போது யாரெல்லாம் நமக்கு கூட இருக்கிறார் என்று தெரிந்தாலே நமது உண்மையான அன்பர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அது மாதிரி வாழ்க்கையில் நீதி, நெறி, தர்ம நெறிகளை புகட்டக்கூடிய கிரகங்கள். அதனால் இவர்கள் தரக்கூடிய சோதனைகளை சோதனைகள் என்று சொல்லாமல் அதிலிருந்து பாடம் படித்து சாதனைகளை செய்வது மிகவும் சிறப்பாகும். சனி பெயர்ச்சி என்றாலே ஏழரை சனியை கண்டு எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஏழரை சனி என்பது ஒரு சனி பகவான் ஜென்மராசியிலும் ஜென்மராசிக்கு முந்தைய ராசியிலும் அடுத்த ராசியிலும் சஞ்சரிக்கும் அந்த இரண்டரை ப்ளஸ் இரண்டரை ப்ளஸ் இரண்டரை ஏழரை வருடங்களையாக ஏழரை சனி என்று சொல்கிறோம். அது பன்னிரெண்டாம் பாகத்தில் இருக்கிற சனியை விரய சனி என்றும், ஜென்மத்தில் உள்ள ஜென்ம சனி என்றும், இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடியதை பாதசனி என்று சொல்லுகிறோம். அதே போல் நாலாம் இடத்தில் இருந்தால் அஷ்டாஷ்டம சனி, எட்டாம் இடத்தில் இருந்தால் அஷ்டம சனி, ஏழில் இருந்தால் கண்டகச்சனி. இதுபோல் இடங்களில் அவர் அதிக தாக்கத்தை கொடுப்பார் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. மேற்கொண்டு இவருக்கு மூன்று ஏழு பத்தாம் இடங்களை பார்க்கின்ற பார்வை திறனும் உண்டு. அதனாலும் பலன்கள் சிலவற்றை மாற்றங்களும் ஏற்படலாம். அத்தகைய சனி பகவானின் பெயர்ச்சியை கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன தாக்கங்களை கொடுப்பார், சுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்றால் அதற்கு என்ன பரிகாரம் என்ற விஷயங்களை நாம் இனி ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது ஏழரை சனியின் தொடக்க காலம் என சொல்லலாம். விரய சனி, அதாவது மேஷராசிக்கு முந்தைய ராசியான மீன ராசியில் விரயச்சனியாக அவர் பெயர்ச்சியாக இருக்கிறார். இதற்கு முன்பு அவர் பதினொன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு அளப்பரிய நற்பலன்களை வழங்கி வழங்கியிருப்பார். தொட்டதெல்லாம் தொடங்கும், வேலைகளில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், தொழிலில் சாதனைகளை செய்து செய்து முடிப்பது போன்ற பல விஷயங்களில் உங்களுக்கு நல்லதையே செய்திருப்பார். அப்பேற்பட்ட அந்த சனி பன்னிரெண்டாம் இடத்தில் வரும் பொழுது சிறிது சிறிது அல்ல, அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டங்களாகும். பத்தாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் உள்ள சனி பன்னிரெண்டில் வந்து நிற்கிறார். அதனால் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கர்மக்காரகன் லாபக்காரகன் என்ன செய்ய போகிறார் என்பதை இனி விரிவாக பார்க்கலாம். சனி மீனத்தில் இருந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்க இருக்கிறார். சனி மீனத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்கிறார். மேஷத்திற்கு அது இரண்டாம் வீடு. உங்களுக்கு வருமானம் கண்ணாபின்னான்னு வருங்க. நீங்கள் நினைக்காத இடத்துலேருந்து, எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் வருமானம் வரும். வருமானம் வருவதற்கு எந்த வித தடையும் இருக்காது. நீங்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து, நினைக்காத விஷயங்களிலிருந்து, என்றைக்கோ போட்ட முதலீடுகளெல்லாம் இந்த உங்களுக்கு இன்றைக்கி லாபங்களும் வருமானங்களும் வரும். அவ்வளோ கேரண்டியாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டில் சனி இருந்து உங்களுக்கு செலவை கொடுக்க போகுது. செலவு பண்ணால் காசு வந்தால் தானே செலவு பண்ண முடியும். அதனால் கட்டாயம் வருமானம் இருக்கும். ஆனால் அந்த கிடைக்கின்ற வருமானத்தை நீங்கள் எவ்வாறு செலவழிக்கிறீர்கள் என்பது தான் இங்கே முக்கியம். விரய சனியாக இருக்கிறனால வருகின்ற வரவோட உடன்பிறப்பு மாதிரி செலவும் கூடவே வரும். அஞ்சு ரூபா வருதுன்னா ஆறு ரூபாய்க்கு செலவு வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் செலவை தவிர்க்க முடியாது, வரவை சேமிக்கணும். என்ன செய்கிறது? சுப விரயங்களை மாற்றுங்க. நல்ல முதலீடுகள், நல்ல ஒரு அசையா சொத்துக்கள், அது போன்ற விஷயங்களில் செலவழிங்க. அப்போ அது விரயத்துக்கு விரயமாச்சு, அதே நேரத்தில் சொத்துக்கு சொத்து ஆச்சு. இன்னும் ஒரு இந்த ரெண்டரை வருஷம் அல்லது இந்த ஏழரை வருஷம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த சொத்துக்கள்லாம் நல்லா அப்ரிசியேஷனில் இருக்கும். அப்போ நம்ம விட்டதை பிடித்து கொள்ளலாம் நம்பிக்கையோடு இருக்கணும். பின்னே ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் சில சலசலப்புகள் வரலாம். குடும்ப அங்கத்தினர்களுக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வரலாம். அதில் எல்லாம் கவனம் செலுத்தணும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை வந்து நிறைவேற்றுவது மிகவும் கடினமாக இருக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அதனால் அதிக பேராசை, அகலக்கால் வைத்தல், அது போன்ற விஷயங்களிலெல்லாம் கொஞ்சம் கவனம் வேணும். இருக்கின்ற வைத்து சிறப்பாக செய்வது எப்படி என்பதை தான் இந்த சனி உங்களுக்கு ஏழரை வருடம் உங்களுக்கு படிப்பித்து கொடுக்க போகிறார். ஆகவே எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சொல்லிட்டு தொழில் விரிவாக்கம், புதிய தொழிலில் ஈடுபடுதல், அதாவது என்ன சொல்கிறது, நமக்கு பரிச்சயமே இல்லாத ஒரு பிஸ்னஸ்லாம் தொடங்குறது, இதெல்லாம் இந்த ஏழரை வருடங்கள் ஒத்திப்படுவது நல்லது. அப்படியே ஏதோ ஒரு அளவுக்கு அமௌண்ட்டை மட்டும் ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்டாக கொடுத்து ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருந்துக்கோங்க. கிடைச்சா லாபம், இல்லாட்டி கேபிட்டலாக திருப்பி எடுத்து வந்துடலாங்கிற மாதிரி ஒரு நிலைமையில் அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அதனால் யாருக்கும் கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. கமிட்மெண்ட் கொடுத்தாலும் அதை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். அதை மாதிரி விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ சனி ஏழாம் இடமாக மேஷராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். பணிச்சுமை அதிகரிக்கும், ஒர்க்லோடெலாம் ஜாஸ்தியாகும். சும்மாவே நமக்கு வேலை செய்ய கஷ்டமாக இருக்கும். ஒர்க்லோடு ஜாஸ்தியாச்சுன்னா அது மனப்பூர்வமாக மனசலிப்பு இல்லாமல் ஏற்று சந்தோஷமாக நடந்துக்கிட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு பாதி பணிச்சுமையை குறைக்கும். அது மனசு அது ஆறில் வர அங்கே கேது வேறு இருக்கா, உங்களுக்கு மனசலிப்பு கட்டாயம் இருக்கும். மனசலிப்பு இருந்துச்சுன்னா அப்படின்னா அது என்ன சொல்கிறது, பஞ்சை தூக்கி வைக்கிறத விட இரும்பை தூக்கி வைக்கிற மாதிரி ஆகிடும். அதாவது என்ன தான் உடல் ஆற்றல் இருந்தாலும் அது மன ஆற்றல் இல்லைங்களா, உடல் ஆற்றல் வந்து முழுமை பெறாது. அதனால் வேலை செய்வதற்கு உடல் பலம் இருந்தாலும் மனபலம் வேணும். அதனால் மனப்பூர்வமாக சலிப்பு இல்லாமல், சங்கடம் இல்லாமல், முணங்காமல் எவ்வளோ பணிச்சுமை இருந்தாலும் ஏற்றுக்கோங்க. அதுக்கான பக்குவத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகிறார். அங்கேருந்து ஐந்தாம் பறவை உங்களை பார்க்குறாரு. மே மாதம் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் தானே அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒன்றரை மாதத்துக்குள்ளே அது டியூன் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் குரு மாறினாலும் கூட அந்த பழக்க தோஷத்தில் அந்த வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. நமக்கு விதிச்சது இவ்வளோ தான்டா, அப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. பணிச்சுமை மாத்திரம் இல்லைங்க, எதிரிகள் அதிகமாவாங்க. எதிரிகள் அதிகமாகும்போது சுற்றுப்புற சூழல்களில், பழகிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, அதிகாரிகள் இடத்துல அந்நிய மொழி பேசுபவர்களிடம், பெண்களிடம், எல்லோரிடமும் ஜாக்கிரதையாக பழகுங்கள். முன்னெச்சரிக்கையாக பேசுங்கள். ஏன்னா உங்களோட பேச்சுக்களை சில சமயம் எதிரிகளாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் பேசிட்டு போயிடுவீங்க, அதை மனசில் வச்சுக்கிட்டு பின்னால் உங்களை பழிவாங்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எதிரிகளை அடையாளம் காண வேண்டும். யாரையும் முழுவதாக நம்பிவிட வேண்டாம். இப்போ நம்ம வருமானம் அதிகரிக்க நம்ம சொல்லியிருக்கோமே, அதனால் வருமானம்னா சம்பளத்தில் மட்டும் இல்லை, கடன் வாங்கினா கூட தான் வருமானமாக இருக்கும். ஆனால் ஐடிலேயும் அப்படி தானே சொல்கிறாங்க, லோனில் வாங்குறது கூட வருமானம் தானே சொல்லி டேக்ஸ் பண்ணுறாங்க. கேது அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் வாங்க தூண்டும். அது ஆறாம் இடத்துல வேறு. அதனால் கடன் வாங்கி செலவு செய்யாதீங்க. ஏன்னா விரயம் இருக்கிறதுனால கடன் வாங்கி செலவு செய்யாதீங்க. கடன் வாங்கி செலவு செஞ்சீங்கன்னா அடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஏழரை வருஷம் உங்களுக்கு புரட்டி போட போகிறதுனால கடன் வாங்கி அந்த கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கி இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு செயின் ஃபண்டு மாதிரி போயிட்டே இருக்கும். அப்புறம் அதுக்கு ஒரு எண்டு இல்லாமலே போயிடும். அதனால் கடன் வாங்காதீங்க. இல்லாட்டி கடன் வாங்கணும்னு ஒரு நிர்பந்தம் இருந்ததுன்னா உங்களுடைய ரீபேயிங் கெப்பாசிட்டி, நீங்கள் வீட்டுக்கு வாங்கக்கூடிய எடுத்துகிட்டு போகக்கூடிய சம்பளத்தில் அல்லது உங்கள் தொழிலில் வரக்கூடிய லாபத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நீங்கள் கடன் வாங்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அது கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கும். இது நான் சொல்லலை, கவர்மெண்ட்டு சொல்லுது, ஆர்பிஐ சொல்லுது. ஏன் ஸ்டேட்டுகளுக்கு ஜிடிபியில் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் லோன் வாங்கணும்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நாட்டுக்கே அப்படின்னா வீட்டுக்கு கேட்க வரும். அதனால் கடன் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடனால் செய்யக்கூடிய செலவுகளை தவிர்க்க பாருங்கள், கடன் குறையும். கடன் வாங்கி தான் செலவு செய்யணும் எந்த நிர்பந்தமும் இல்லை. அது தேவையற்ற செலவுகளாக தான் இருக்கும். அதனால் அதில் ஜாக்கிரதையாக இருங்கள். அதே சனி பத்தாம் பார்வையாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தேவையில்லாத பொறுப்புகள்லாம் உங்களுக்கு வரும். இதுநாள் வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட பேர் புகழ் மரியாதைகளுக்கு பங்கம் வரலாம். புதிய பொறுப்புகள்லாம் வரும். பெரியவர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதிகாரிகள் ஆதரவு இல்லாமல் கெடுபிடிகள் அதிகரிக்கலாம். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. தந்தையோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சில சமயங்கள் பயணங்கள் அடிக்கடி ஏற்படும். பயணங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சில சமயங்களில் பொருள் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முடிந்தவரை இரவு பயணங்களை தவிர்க்கவும். அதிர்ஷ்டம்லாம் கொஞ்சம் க கம்மியாக தான் இருக்குங்க. அதனால் லக்கு நம்பி சூதாடுறது, லாட்டரி சீட்டு வாங்குறது, ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, அதெல்லாம் அறவே ஒழிச்சிடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பார்க்குறாரு, ஒன்பதாம் இடம் காலியாகிடுச்சு பார்த்தீங்களா? அதனால் அந்த கேம்பிளிங் வேலை, அந்த ரம்மி சர்க்கிள், ரம்மி, ஜூடோ, சுப்பி கிப்பின்னு வந்து இல்லாமல் சொல்கிறாங்க இப்போ. அதிலெல்லாம் கனவுல கூட உள்ளே போயிடாதீங்க. அதை விட மோஸ்ட் டேஞ்சரஸ் இந்த ஷேர் மார்க்கெட்டு. எல்லாம் ஆர்டிஃபிஷியலாக தான் ஏற்றி இறக்குறாங்க. நம்பிக்கை கையை வச்சு காலை புண்ணை சுட்டாக்கி உடம்பு புண்ணாக்கிடாதீங்க. அதனால் அதிர்ஷ்டத்தை நம்பி வேலை பார்க்காதீர்கள். இந்த ஏழரை வருஷம் சனிக்காலத்தில் நீங்கள் உங்களுக்கு இருக்கிற ஒரே தாரக மந்திரம், உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் உங்களுடைய உழைப்பினால் தான் வருமே தவிர அதிர்ஷ்டத்தாலோ கடனாலோ வருவதை தவிர்க்க வேண்டும். அதிக உழைப்பு அவசியம். சோம்பலை தவிர்க்கவும். கடின உழைப்பு மாத்திரமே உங்களுக்கு ஒரு வாழ்வியல் பரிகாரமாக அமையப் போகிறது. அதை செய்தால் சனி உங்களை தொந்தரவு பண்ண மாட்டார். இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்த அதிபதியும் பதினொன்றாம் இடத்த அதிபதியும் பன்னிரெண்டில் போய் இருக்கிறார். பத்தாம் இடத்த அதிபதி பன்னெண்டில் போய் இருக்கும்போது தொழில் சார்ந்த அலைச்சல்கள் உண்டாகும். தொழிலில் சில விரயங்கள் ஏற்படலாம், நஷ்டங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கிறனாலையும் லாபங்களை முதலீடு செய்து விரிவாக்கம் செய்ய வேண்டிய காலகட்டங்கள். லாபத்தையும் வருமானத்தையும் முதலீடு செய்து தொழிலை விரிவாக்கக்கூடிய காலகட்டம். அதில் இப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் இந்த முதல் எண்பது நாள்லாம் பார்த்திங்கன்னா அந்த சனி ராகு இருக்கும்போது ராகு சனியினுடைய வேகத்தை கட்டுப்படுத்துவார். அப்போ தொழிலில் நிறைய சுணக்கங்கள் ஏற்படும். அந்த சமயத்துல எல்லாம் நீங்கள் அகல கால் வச்சு பெருசாக எதாவது இன்வெஸ்ட் பண்ணி கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எந்திரிச்சிடலான்னாலும் அந்த மனதைரியம் போயிடும், மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். அதனால் இந்த ஏழரை வருட காலகட்டத்தில் தொழில் விரிவாக்கத்தை, தேவையற்ற விரிவாக்கத்தை தவிர்க்கும். உங்களால் இந்த கெப்பாசிட்டி இந்த அளவு செய்தால் இந்த வரணும், உங்களுக்கு ஒரு சேஃப் ஜோன் இருக்கும். அந்த பவுண்ட்ரிக்குள்ளே விரிவாக்கம் பண்ணுங்கள். அந்த பவுண்ட்ரிக்குள்ளே புதிய வேலைகளை தொடங்குங்க, புதிய பிஸ்னஸை தொடங்குங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கும். சுருக்கமாக பேராசைப்படாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க, கடின உழைப்போடு இருங்க, சூப்பராக இருப்பீங்க. அதனால் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இந்த தாக்கத்தினால் வரக்கூடிய அசுப பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்குமான்னு கேட்டால் நடக்கும், நடக்காத ரெண்டும் உண்டு. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோச்சார பலன்கள்ங்கிறது பத்து பர்சன்ட் தான். தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு தரப்போகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தசாபுத்தி காலங்கள் தான். தசாபுத்தியில் சனி பகவான் இருந்தால் மாத்திரம் இந்த சனி பெயர்ச்சியின் பலன்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களை தொடரும். அப்படி ச தசாபுத்தி அந்தரம் இல்லாமல் சனி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பெருசாக பாதிக்காது. ஒரு டுவெண்ட்டி எயிட்டிங்கிற மாதிரி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரும், எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போயிடும். பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதே ஒரு சுப பலன் தானே. அதனால் அது அந்த கோச்சாரத்தினுடைய இருபது பர்சன்டினுடைய எஃபெக்ட் தான் உண்டாகும். இப்போ நான் அது கூடாது உங்களுக்கு மீனராசியில் ராகுவோ அல்லது சனியும் அது மாதிரி கேதுவோ அதுபோல் ஒரு பாவகிரகங்கள் இருந்து அங்கே சனி பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு சொன்னால் அப்போவும் உங்களுக்கு தசாபுத்தி நடக்காட்டாலும் சிக்கல் தான். அதே நேரத்தில் அங்கே குரு சுக்கிரன் இருந்தாருன்னா அசுப பலன்கிறது சுப பலன் கூடும். அதனால் இந்த பலனை நீங்கள் முழுவதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இல்லை. இது பலன்களுக்கான சாராம்சமும் அதனுடைய வீரியம் என்பது உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்களும் மீனராசியில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தே. சரிங்க, இந்த பலன்கள்லாம் உங்கள் பிரச்சனையாக இருக்குது. என்னங்க பண்ணுறது பரிகாரமாக? சனிக்கிழமை சனிக்கிழமை சாஸ்தா காலில் போய் விழுந்துடுங்க. அங்கே போய் ஆரோக்கியத்துக்கு தேங்காயில் விளக்கேற்றுங்க, நீராஞ்சனம் செய்து நீராஞ்சன அஞ்சலி செய்து வாருங்க, ஆஞ்சநேயரை வழிபடுங்க. முடிஞ்சால் மாதத்துக்கு ஒரு முறை வடமாலை சாத்தி வடமாலை ஆஞ்சநேயருக்கு பிடித்தது வடமாலை செய்து வழிபடுங்க. மேஷராசியை பொறுத்து இது பொதுவான பரிகாரங்கள் சனிக்குன்னு. மேஷராசிக்கு பிரத்யேகமான பரிகாரம் என்றால் அருகில் உள்ள சித்தர் சீவ சமாதிகளுக்கு போயிட்டு வழிபாடு செய்வது மிக சிறப்பு. அவருடைய ஆசிகள் இருந்தால் இந்த சனியின் கூடிய வரக்கூடிய பலன்களை எல்லாம் நல்ல விதமாக உங்களுக்கு தருவார். அசுப பலன்கள் வந்தால் அதனுடைய வீரியம் குறைந்து அதை சமாளிக்கும் திறனையும் தருவார்கள். இந்த கிரகத்தினுடைய பயிற்சி மட்டும் இல்லாமல் எல்லா கிரகங்களும் அதனுடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல விதமான ஆரோக்கியம், அமைதி, ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் தரக்கூடியதாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். எண்ணுவதை அறமாய் எண்ணுவோம், அந்த அற எண்ணங்கள் பேச்சாக மாறும். அறப்பேச்சுக்களையே பேசுவோம், அந்த பேச்சுகள் செயலாக மாறும். அறம் செயலை செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். இனிவரும் காலங்கள் அறத்தை வளர்த்து கர்மங்கள் இல்லாத யுகங்களாக மாற்றுவதை நமது லட்சியமாக கொள்ளுவோம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.